இறைவன் மீது முழு நம்பிக்கை கொள்வோம். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் 25ஆம் வாரத்திலே புதன்கிழமையிலே இந்த இறை வார்த்தை வழிபாடானது எல்லா சூழ்நிலையிலும் இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து வாழ நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இன்றைய லூக்கா நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வரை உள்ள இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 12 திருத்தூதர்களை இறை வார்த்தை எடுத்துரைக்க அனுப்பி வைக்கிறார். அவ்வாறு அனுப்பி வைக்கக்கூடிய அந்த நேரத்திலே நீங்கள் எதையும் எடுத்து செல்ல வேண்டாம் என்கின்ற ஒரு கட்டளையை கொடுக்கிறார். 1952 கல்கத்தாவில் அன்னை தெரசா தனது மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி என்ற நிறுவனத்தை ஆரம்பித்தார். அப்போது அவரிடம் பணமோ வளமோ எந்த விதமான செல்வமும் இல்லை. ஆனால் அவர் இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து வறுமையானோர், வீடில்லாதோர், நோயாளிகள், புற்றுநோயாளிகள், தொழுநோயாளிகள் ஆகியோருக்கு சேவை செய்ய தொடங்கினார். இதனால் அவருக்கு இருந்த சவால்கள், உணவுக்கும் மருந்துக்கும் தேவையான பணம் கிடைக்கவில்லை. மருத்துவ வசதிகள் குறைவாகவும் ஆதரவாளர்கள் மிக குறைவாகவும் இருந்தனர். தன்னை சுற்றிய சூழல் மிகவும் கடினமானதாக இருந்தது. கழிப்பறைகள், வீதியில் வாழும் நோயாளிகள், வறுமையானோர் அதிகமாக இருந்தனர். ஆனால் அன்னை தெரசா எதையும் எடுத்து செல்லவில்லை. பணம், பொருள், மருந்து குறைவாக இருந்தாலும் தேவைகளை கடவுள்தானே பூர்த்தி செய்வார் என்று நம்பினார். உதாரணம், ஒரு நாள் உணவு இல்லாமல் பல நோயாளிகள் இருந்தார்கள். அன்னை தெரசா ஜெபம் செய்து அருகிலுள்ள பெண்கள் சிலர் வழங்கிய உணவை கொண்டு அந்த நோயாளிகளுக்கு உணவு வழங்கினார். விளைவுகள், அவர் காட்டிய இறைவன் மீது அவர் காட்டிய நம்பிக்கை மற்றும் அர்ப்பணிப்பு பல வறுமையானவரின் வாழ்க்கையை மாற்றியது. மேலும் உலகம் முழுவதும் அன்னை தெரசாவின் சேவை ஓர் சித்தாந்தமாக விளங்கியது. அன்னை தெரசாவினுடைய வாழ்வு இன்று நமக்கு தரக்கூடிய ஒரு முக்கியமான பாடம், பணம் வளங்கள் இல்லாமலும் முழுமையாக நாம் இறைவன் மீது நம்பிக்கை வைத்தால் தேவைகள் அனைத்தையும் இறைவன் பூர்த்தி செய்வார். சோதனைகள் வந்தாலும் அச்சமின்றி சேவை செய்ய முடியும் என்பதை புனித அன்னை தெரசாவினுடைய வாழ்வானது நமக்கு எடுத்து காட்டக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இதைதான் இன்றைய லூக்கா நற்செய்தியிலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நீங்கள் எங்கு சென்றாலும் ஏதோ செல்வமோ பணமோ எதுவுமே தேவையில்லை, ஆனால் இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அன்றாட நம்முடைய கடமைகளை சரியாக செய்கின்ற பொழுது எல்லா நேரத்திலும் இறைவன் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவார் என்கின்ற அந்த ஒரு முழுமையான நம்பிக்கையை இந்த நாளிலே இறைவன் இந்த இறை வார்த்தையின் வழியாக நமக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவராக இருக்கிறார். எனவே நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் ஒரு சில நேரங்களிலே நாம் பணம் மற்றும் பொருளாதார தேவைகள் கஷ்டங்கள் வருகின்ற பொழுது நாம் துவண்டு போகாமல் இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து நாம் ஜெபிக்கின்ற பொழுது, இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து நாம் அவரை நோக்கி மன்றாடுகின்ற பொழுது எல்லா தேவைகளிலும் இறைவன் நமக்கு துணையாக இருப்பார். நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவார். அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், போராட்டமாக இருந்தாலும், குடும்ப தேவையாக இருக்கலாம், சமூக தேவையாக இருக்கலாம், நாட்டின் தேவையாக இருக்கலாம், தனிப்பட்ட தேவையாக இருந்தாலும் நம்முடைய ஜெபத்தின் வழியாக இறைவன் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவார் என்கின்ற அந்த ஒரு முழுமையான நம்பிக்கை இந்த நாளிலே தருகிறார். எனவே இதற்கு தேவையான அருள் வேண்டி நாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.